ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய வணக்கங்க. நம்ம வீட்டுக்கு விருந்தாள் வந்துட்டாங்க. விருந்தாள்னா எங்கள் சொந்தக்காரவங்க, அத்தை பையன் தான். அவங்க ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆளை காமிச்ச உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வரும்போது அவள் வந்து என் கட்சி, என் கட்சினா என்னையும் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்குள்ள திங்ஸ் இதே அதிகமாக வந்திருக்கு, பார்த்துக்கங்க. பொரிகடலை, அப்புறம் தான் காரா பூந்தி, கார காரா பூந்தி, அப்புறம் மூணு பாக்கெட்டு முறுக்கு. பத்தாவதுக்கு இங்கே மசாலா பொடி கிடைக்காதுன்னு மதினா அரைக்கணும். இது என்னடி மசாலா பொடி, என்னடி குருணை மாதிரி இருக்குது தெரிய? ஆமாம், மசாலா பொடி அரைக்கலேன்னு சொல்லி அதையும் அரைச்சிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, முறுக்கு இன்னும் இதோட நிறுத்தலை, இன்னும் வச்சிருக்கிறா, காமிக்கிறேன். இங்கே இருங்க, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. ஏய் இங்கே திரும்ப இங்கே பாருங்க, நவாப்பழம். என் வீட்டுக்காரோட சேர்ந்தவன் நவாப்பழம் பார்சல் கொண்டு வந்திருக்காங்க.
இங்கிட்டு வந்தா இங்கிட்டு நிறைய ஐட்டம் இருக்குது.
ஆ அது பத்தாது என் வீட் ஆ என் வீட்டுக்காருக்கு பிடிச்ச ஒரே ஐட்டம் தான் உருண்டை.
மிளகா அப்படி அரைச்சிட்டு வந்திருக்கு. இங்க பாருங்க.
ஏன்னா அவர் கேட்பாரு, ஏமா என்னையெல்லாம் பார்த்து.
ஏன் உருண்டைன்னு சாதா உருண்டைன்னு சொல்லாத மாதிரி மாவு உருண்டை, மாவு உருண்டை இனிப்பு
ஆமா,
இது அதிர்சம் இருக்கு பாரு.
போட்டு அதை கொண்டுட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாச்சு. அதிரசம் வேற இருக்குதாங்க.
அப்புறம் அதிரசம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இவருக்கு வாங்கலேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அவர் ரொம்ப சங்கட்டப்படுவார் பத்தியெல்லாம். அதனால
அப்படி இல்ல, அது ஒரு ஊச இங்க உட்காந்துக்கிட்டு நமக்கு ஒண்ணும் வாங்கலையேன்னு வீடியோ போட்டு சொல்லிடுவாரு இந்த அண்ணன் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஆமா, அதனால சரி. ஆஹ் இத்தனையும் இழுத்துக்கிட்டு வெயிட்டையும் தூக்கிக்கிட்டு வந்துட்டா அந்த திறமசாலி யாருன்னு காமிக்கணும். மூணு பிள்ளை இழுத்துக்கிட்டு பத்தாதுக்கு. அது ஒரு பஸ் ரெண்டு பஸ் மாற வேண்டியது இல்லைங்க, குறைஞ்சது அஞ்சு பஸ் மாறணும். அஞ்சு பஸ்ஸையும் மாறி மாறி இந்த வெயிட்டை தூக்கிக்கிட்டு எப்படி வந்தாலும் மனுஷி. ஆஹ் நம்மளாம் என்னங்க சாதிக்கிறோம், அதுதாங்க பெரிய சாதனையே.
இங்கிட்டு வாமா, நீ உன்னைய நல்லா வெளிச்சத்துல தெரியணுன்றதுக்காண்டி அங்கே இருந்து பேசு. ஏய், நீ வெளிச்சத்துல உன்னைய தெரியணும்னு அங்கே இருந்து பேசாம எங்களையும் கொஞ்சம் காட்டு.
ஆமா, வந்துட்டேன் வந்துட்டேன். எல்லாரையும் காமிக்கிறேன். ஒருத்தர் பொண்ணு
நீங்க மட்டும் பிரைட்டா இருக்கணும்.
ஆஹ் நாங்கெல்லாம் கருப்பழிச்சிருக்கோம்.
ஏ வாடி மாப்பிள்ளை எப்படி சொல்றது, மா என்னது, இந்த இருக்காரு பாருங்க எங்க அத்தை பையன்.
என்னமா சொல்ல வர?
ஒரு ஹாய் சொல்லுப்பா.
ஆய் சொல்றது மட்டும்தான் சேகர் பிள்ளைக்கு வேலையே இருக்கு.
பார்க்க அமைதியா இருக்காருலாம் நினைக்காதீங்க, நல்லா பேசுவாப்புல.
வாங்கிட்டு ம் ஆமா,
கேமரா ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம்
வேலை இருக்கு.
வாடி இங்கிட்டு
நான் வரல, எனக்கு சிரிப்புதான் வருது.
இங்கிட்டு திருப்புமா.
சிரிக்கணும். இந்தாங்க, இதே உங்க மூத்த பொண்ணை நீங்க பாத்திருக்கீங்க.
என்னம்மா அப்படி இங்க வர,
நீ எங்கிட்டே நான் உட்கார.
அப்படி உட்காந்துட்டு பேசு.
ஆ
இதே அவங்க மூத்த பொண்ணு, ஆஹ் அது அவங்களோட இவருடைய சம்சாரம். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்க பானுன்னு சொல்லி நெருக்குப்பையில ஒரு வீடியோ போட்டுருவோம் பாத்தீங்களா?
அந்த பாவப்பட்ட திரும்ப நான்
அந்த அந்த பாவப்பட்ட ஜென்மமா பாருங்க. ஊர்ல இருந்து பிரண்டையை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவங்க மாமா அப்பா அத்தை பொண்ணுக்கு பிடிக்குமா, அத்தை பொண்ணுக்கு இவங்க எடுக்கிறதும் மாமா மயனுக்கு இவங்க சமைக்கிறதும் ஒரே லந்தா தான் இருக்குங்க. ஆஹ் ஊர்
முத நாளே பொசுங்குதுங்க ஒரு ஆளுக்கு.
இன்னும் எத்தனை நாள் இருக்கு?
அப்புறம் என்ன ஊர்ல இருந்து போன் போடும்போதே என்ன பண்றாரு பானு சேகருன்னு கேட்டதுக்கு, ஏ அவரு தாடியெல்லாம் ட்ரிம் பண்ணிட்டு முடிவெட்ட போயிருக்காரு அப்படின்னாங்க.
ஆமாங்க, அப்படி சோடிச்சு வச்சதுதான். இங்க பாருங்க எப்படி இருக்காப்புல.
அவர் சோறு நல்லா தான் இருக்கிறாப்ல, அவருக்கு என்ன குறை இல்ல. இங்க இங்க உடனே சாந்தா என்னன்ட்டாங்க, எங்க முத்தே நான் போய் ஐப்ரோ எடுத்துட்டு வந்துடுவா. என்னடி நேத்து தானடி போயிடுச்சேன். இல்ல இருந்தாலும் பரவாயில்ல போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
என் மானத்தை வாங்குறாரு பாத்துக்கங்க.
ஆமா அப்படின்னு ரெண்டு பேரும் இங்க அங்க ஒரு தொகை முடி வெட்டுறாங்க, இங்க ஒரு தொகை முடி வெட்டுறாங்க.
அதுக்கு நேத்தே சொன்னாருங்க, என்னங்கடி இவ்வளவு நாள் ஒண்ணும் இல்ல, உங்க அத்தை பையன் வர்றான்னு சொன்னோன்னே அவர் அங்கே முடி வெட்டலும் நீ இங்கே முடி வெட்டலும், என்ன நடக்குது அப்படின்னு கிண்டல் பண்ணாரு.
இல்ல நமக்கும் கொஞ்சம் இருக்கும்ல வயித்தெரிச்சலு.
உண்மைத்தே உண்மைத்தே.
சரி.
நான் பல நாள் பத்து ஐட்டம் கேட்டா கூட ஒண்ணு கூட வீட்டுக்கு வராது.
ஆஹ் பாத்தீங்களா?
அத்தை மக பெரட்டை கேட்டுருச்சுன்னு எங்க வீட்டுக்காரர் துண்டுல கட்டி மூட்டை மூட்டையா கொண்டு வந்தாரு. இதோ இதோ பாக்குறீங்கல்ல,
உம் ஆஹ் யாருக்கா உட்காந்து உரிச்சேர கொடுத்து நம்மளையும் சேர்ந்து உரிக்க சொல்லிட்டாரு.
சமைக்க வேற பக்குவம். ஆமா,
உரிச்சு கொடுத்தாத்தே மா அத்தை மகளுக்கு பிடிக்குமா. சரி ரைட்டு, ரொம்ப வருஷம் கழிச்சு இங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, மொத மொத நம்ம சொந்த வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. சரி ஆஹ் அத்தை மகளுக்கு போகும்போது ஏதாச்சும் அதுக்கு புடிச்சதை கொண்டு போமேன்னு
அதுக்காக இல்ல, இவ்வளவு தூரம் சுமந்து வந்துட்டான். மூணு நாளா மூணு நாள் ஆச்சு பறிச்சு, அதனால வந்து சரி வேஸ்ட் ஆயிரும் பறிச்சு கொடுப்பேன் பறிச்சு கொடுத்துட்டீங்க.
வேஸ்ட் ஆக்காம உரிச்சு கொடுத்து.
நான்லாம் ஒரு முறுக்கு பாக்கெட் கேட்டா கூட நாளைக்கு நாளைக்குன்னு போவாரு. இங்க மட்டும் முறுக்கு பாக்கெட் எப்படியே அடைஞ்சாருன்னு தெரியல எங்க வீட்டுக்காரு.
ஏய் ஏய், அந்த முறுக்கு நீ அடைஞ்சது அடகுடி, முறுக்கு நீ அடைஞ்சது.
இல்ல இல்ல, அங்க முறுக்கு அந்த போடுற இடத்துக்கு போயிட்டு முறுக்கு செய்யற இடத்துக்கு போயிட்டு எத்தனை கட்டு வாங்க அப்படின்னுச்சு. பத்து வாங்க வாங்க இருபது வாங்க வாங்க அப்படின்னுச்சு. இப்படி ஒரு முறை முறைச்சி மரியாதையா ஓடிடணும், எவ்வளவு வாங்கணுமோ வாங்கிக்கா, நான் காசு கொடுக்க வேண்டிய என்னோட பொறுப்பு, என்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு.
ஆமா கேட்க கூடாது, நான் போயிட்டு குறைச்சு குறைச்சு சொல்லிட போறேன், அது சங்கடம் ஆயிர போகுது அப்படின்னு
நான்லாம் போட்டு
ம் அது நாளைக்கு நல்லா இருக்காது.
சொல்லியிருப்பாப்ல. உம்
ஆமா ஆமா. அப்படி அப்புறம் திருப்பி எங்க கடலை வாங்கணும்?
ஆனா ரொம்ப சிரமம் தாங்க. எங்க இருந்து ஆஹ் நெற்குப்பையில இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் வந்து, கோயம்புத்தூர்ல இருந்து இங்கிட்டு பஸ் ஏறி வர்றதுன்னா ரொம்ப விடிய காலைல நாலு மணிக்கு இங்க இந்த குளிர்ல எப்படிதான் வந்தாங்களோ தெரியல, ஆட்டோ பிடிச்சு கூப்பிட்டு வந்தாச்சு. இங்கனக்குள்ள வந்து நம்ம இங்கனக்குள்ள நின்று தான் கூப்பிட்டுக்கிட்டோம். ஆஹ் பிள்ளைங்க மூணு சின்ன சின்ன பிள்ளைங்க, ஆஹ் சேகரையும் கூப்பிட்டுக்கிட்டு பானு இத்தனையும் செமந்துக்கிட்டு வர்றது ரொம்ப பெரிய விஷயம்.
எத்தனை மூணு பேக் இதெல்லாம். அதை தான் சொல்றோம்ல, எப்படி சொல்றது, தைரியம் தைரியம். நாள என்னங்க தைரியம்? நமக்கெல்லாம் பேகு தூக்கலாம் செட் ஆகாதுங்க.
உம் அதுக்கு இங்க ஒரு கழுதை இருக்குல்ல, இந்த கழுதை மேல தூக்கி விட்டுவிட்டு இவங்க வாட்டுக்கு லாந்து வாங்க ஜப ஜப ஜபன்னு.
இரும்பு எவ்வளவு கொடுக்கு, இரும்பு எங்கேயாவது இருக்குன்னு சொன்னா தூக்கி ஒரே தலையில வைக்கிறதே என் வேலை.
ஆமா அதுல வருமானம் வருது அப்படின்னால என்ன,
ஆஹ் ஆனா இல்ல, நான் வந்ததுல இருந்து அவளுக்கிட்ட நேத்துல இருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது அதுதான், எப்படி பானை தூக்கிக்குவ, எப்படி பானை தூக்கிக்குவேன்னு. இது என்ன நான் இன்னும்
அது அம்படே என்ன அதனால கழுதை ஆம்படையும் தூக்கிறதுக்கு பிள்ளை நமக்கு என் பிள்ளை நம்மளோட பிள்ளைகளும் தூக்க இருந்துச்சு.
ஆஹ் ஆஹ் பஸ் சமந்துச்சு, பிள்ளைய பாதி சமைச்சிச்சு.
ஆஹ் இருந்தாலும் அவ பிள்ளையும் கையில இப்ப ஒரு வயசு ஆயிருக்குங்க.
என் பிள்ளைங்க தாங்க.
பிள்ளை நாளைக்கு தான் ஒரு வயசு ஆக போகுது. ஒரு வயசு பிள்ளையும் இடுப்புல பிடிக்கணும், பேகையும் போக்கணும், கொஞ்சம் ரிஸ்க் தானங்க.
ரிஸ்க் தான், ரிஸ்க் தான்.
கண்டிப்பா மூணு பிள்ளைகளையும் சேர்த்து நாலு பிள்ளைகளையும் பத்திரமா கூட்டிகிட்டு வந்திருக்கா. அவளுக்கு எல்லாரும் ஒரு வாழ்த்து சொல்லிருங்க.
நான் கோயம்புத்தூர்லயே அப்படியே போயிருமான்னு பார்த்தீங்க.
நான் என்னோட வாழ்த்தை கண்டி
கோயம்புத்தூர்லயே ஐயோ ஓடிடுவோமா நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு சேகர் பார்த்தாப்லையாங்க. ஓடி போயிருவோம், திருப்பி ஊருக்கே போயிருவோம்னு நினைச்சிட்டாப்லையா. அவ்வளவு தூரம் எல்லாரும் கேக்குறீங்க, ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி இந்த ராஜாண்ணனை கொண்டு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னு எங்க அம்மாவே சொல்லுவாங்க ஓயாம.
ஆமா, ஆத்தி
எதுக்காக எதுக்காக நான் அப்படி கூட்டிக்கிட்டு வந்தேன்னு பாத்தீங்கன்னா, பொசுக்குன்னு யாரும் வந்து கூட்டிட்டு போயிடக்கூடாது, அதனால.
என்னைய உம்
ஆமா,
அது என்னமோ உண்மைதாத்தா.
இப்படி எல்லாம் யாரும் புருஷனை கட்டி காப்பாத்தி கொண்டு வந்து இங்க வச்சுக்க மாட்டாங்க. ஓன் தரமா சரைய தரம் யாருக்குமே இருக்காது சாமி.
நீ என்னைய புகழ்றதும் நான் உன்னைய புகழ்றதும்
உன்னைய புகழ உள்ள இப்படித்தான் பேசி வச்சுட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் உன்னைய புகழுவேன், நீ என்னைய புகழணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுதானே நடக்குது.
இந்த பிரண்டை குழம்பு எப்படி இருக்குன்னு தெரியல, சட்னி கொஞ்சம் வச்சா நல்லா இருக்குன்றாங்க. இது வரைக்கும் வாழ்க்கையில நான் பிரண்டை குழம்பு சின்ன பிள்ளையிலும் சரி நான் சாப்பிட்டதே கிடையாது.
நான்
இன்னைக்கு தான் முது புதுசா சாப்பிட போறேன். அதனாலதான் வச்சு தரேன்.
அதாவது உள்ள குழம்பே மரியாதைக்கு வைக்க தெரியாத எனக்கு இந்த பிரண்டை குழம்பு வைக்க தெரியுமா?
போனோம் அப்படி இல்ல, பிரண்டை குழம்பு இங்க பிரண்டை கிடையாது, இருக்கான்னு தெரியல.
அதனால பிரண்டை குழம்பு வந்து அவ வைப்பாளாம்.
நாங்க இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
உங்களுக்கு தெரியல,
கேரளாவுல இருக்குமோ என்னமோ, நாங்க பார்த்தது இல்ல, நாங்க சாப்பிட்டதும் இல்ல,
அதாவது என்னோட நாற்பதாவது நாற்பது வயசுக்கு இன்ன இன்னைக்கு தான் நான் மொத மொத பிரண்டை சாப்பிட போறேன். என்னக்கா வந்த அன்னைக்கே அவங்களுக்கு பிரண்டையை வச்சு ஓட்டுறேன்.
நம்ம ஊர்ல சாப்பிடலையா?
நான் சாப்பிட்டது இல்லப்பா.
சாப்பிட்டதே கிடையாது. நம்ம ஊர்லயுமே சாப்பிட்டது இல்ல.
சாப்பிட்டதே இல்லைன்னு தான் சொல்றாள். இப்ப எப்படி யோசிச்சாலும் தெரியலையே,
ம்
நம்ம ஊர்ல அதிகமா கிடைக்கும்.
எதை அது ஒரு இதுல பார்த்தேன்,
கரண்டை எப்படி யோசிச்சு
நான் சொன்னேன் பிரண்டைன்னு இங்க அந்த பயிர் கம்பெனி எனக்கு வீடியோ போட்டேன்ல, இது
இவர் சொன்னாரு.
ஆஹ்
பிரண்டையான்னு கேட்டேன். அப்ப பிரண்டை எல்லாம் நான் சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லவும் தான் பிரண்டை சாப்பிட்டது இல்லைன்னு நான்
இது
சரி எப்படி
போயிருக்கேன்.
சாப்பிட்டா நல்லா பசிக்குங்க.
ஆ அதுவும் நீ சொல்லியிருக்கியா பிரண்டை துவையல் இன்னைக்கு எங்க வீட்டுல அப்படின்லாம் சொல்லியிருக்கியா பிரண்டை குழம்புலாம்.
ம் ம் கொண்டா கை வலிக்குதோ?
ஆஹ்
அதனால சரி ஒரு தடவை நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போம்.
எங்க மாமியார் நல்லா வச்சு தருவாங்க.
ஆ
அவங்கதே சொல்லி கொடுத்தது, அவங்கதான் நல்லா கிளீன் பண்ண சொல்லி நல்லா புளிக்குழம்புலாம் நல்லா வைப்பாங்க.
ம் ம்
அது வந்து இப்படி உரிச்சிடணும் போல. அதை உரிச்சதை எடு பா சேகரு.
நல்லா மூணு நாலு நாளைக்கு நல்லா இருக்கும்.
இந்தா, இலை
ஆ
அது
தனியா, இந்த காய் தனியா இலைய போட்டு நம்ம துவையில அரைக்கணும் போல இருக்கு. இது வந்து காய் தனியா போட்டு குழம்பு வச்சுக்கலாமா, இதுல கொஞ்சத்தை போட்டு அரைக்கவும் செஞ்சுக்கலாமா?
தண்டும் போட்டு வைக்கலாம். நான் இலையும் போடணும்.
ம்
தண்டும் இலையும் போட்டு வைக்கணும்.
அதுவும் எங்க மாமியார்லாம் சேகர் புள்ள கேட்டுட்டா போதும், எந்த வேலையில எங்க இருக்குலாம் தெரியாது, உடனே ஓடி போய் வந்து அப்பா இந்தப்பா குழம்புப்பா அப்படின்னு சொல்லி திரிச்சது.
அது செல்ல பிள்ளைங்கன்னா அப்படித்தான் என்ன.
அது உண்மைதே, அது உண்மைதே. தாய்க்கு புள்ள செல்லம் தானே.
ம்
ஆமா ஆமா, எனக்கு கை வலிக்குது மக்களே, நான் கொஞ்சம் ஸ்டாண்ட் எடுத்துட்டு வந்துடுறேன்.
கொண்டா.
ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். ஆ நல்லா பேசுங்க ஆன் பண்ணிட்டு.
இல்ல இங்க ஆன் பண்ணிட்டே பேசுங்கன்னு ஒரு ஆளு சொல்லுது, ஒரு ஆள் ஆன் பண்ணிட்டு அங்கிட்டு ஓடிடுவோம் அப்படின்னு ஒரு ஆள் அந்த பக்கம் திரும்பிருச்சு.
இங்க
இப்பதே இப்பதே புரியுது சாந்தா ஏன் சுத்தி இடம் விட்டு வீடு கட்டியிருக்கா, நீ எங்கிட்டு வேணா எஸ்கேப் ஆகலாம்.
எங்கிட்டு வேணாலும் எஸ்கேப் ஆயிடலாம்னு.
இங்க இருங்க, இது வந்து முத்துன பிரண்டைங்க. இந்த பிரண்டையை வந்து நம்ம துவையில அரைக்க முடியாதா, சமைக்கவும் முடியாதான். ஆனா இதுல வந்து முட்டி வலிக்கும், அந்த கை கால் வலிக்கெல்லாம் எண்ணெய் காய்ச்சலாமா. நல்லெண்ணெயை ஊத்தி அப்படியே நல்லா கொதிக்க விட்டு வத்த விட்டு இறக்கிட்டு அந்த எண்ணெயை முட்டி வலிக்கும் கை காலுக்கு தேய்ச்சோம்னா அந்த வலியெல்லாம் போயிரும்னு இவங்க சொல்றாங்க. எனக்கு நான் பார்த்ததில்ல, இவங்க சொல்லி.
இல்ல சேலப்பா
ஆனா இத வந்து நம்ம முட்டி வலிக்காக யூஸ் பண்ண போறது கிடையாது. இது என்ன பண்ண போறோம்னா, இதை அப்படியே பதிச்சு வச்சு கொடியா வரட்டும், நீங்க பாட்டுக்கு படிச்சு படிச்சு சாப்பிடுங்க, சீக்கிரம் பிடிச்சு வந்துரும்னு சொல்றாங்க. சரி ரைட், நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். இங்க வச்சோம்னாக்கா இவ்வளவு இடம் கிடக்குது, அது பாட்டு கொடி மாதிரி வளர்ந்து கிடக்கட்டும். ஆனா மானுங்கன்னு வந்து நைட்டு தின்னுட்டு போயிருந்தா என்னமோ தெரியல.
இல்ல வந்துச்சுன்னா
ரோஜா பூ செடியே வைக்க மாட்டேங்குது மானு.
அப்ப வேலி கட்டி வேலி கட்டி வச்சிருக்க மாதிரி வலை போட்டு
ஆடு திங்காது,
ம்
ஆஹ்
ஆடு திங்காதனால மாடு திங்காது.
அப்ப மானு திங்க வாய்ப்பு இல்ல.
மாடுலாம் அதோட தான்.
பிரண்டை ஆடே திங்காதான், அப்ப மானு திங்க வாய்ப்பே இல்லைங்க.
அரிப்புக்காக வாங்க. இது
நாக்கரிக்கும்ல.
நாக்கு
ஆஹ்
ரைட் ரைட்.
கருணக்கிழங்கோட டைப்புன்னு நினைக்கிறேன், நாக்கரிக்குமா. அதனால புளி புளிக்குழம்புக்கு வைக்கும்போது கொஞ்சம் புளி ஜாஸ்தி போடணும். இதுலயுமே நம்ம பீன்ஸுக்கு நார் உரிக்கணும், நார் உரிக்கிறாங்க. இங்க பாருங்க எவ்வளவு நார் இதுல.
நாலு பக்கத்தும் உரிக்கணும், நார் உரிச்சதே சமைக்கணும்.
நாறு உரிக்கிறாங்க, உடைக்கிறாங்க, எல்லாம் நாங்க தான் பாக்குறாங்க.
ஆஹ்
இவங்க
நாங்களாம் வேடிக்கை
இவ ரெண்டு பேரும் இவ ரெண்டு
உட்கார்ந்து வேடிக்கை பாக்குறாங்க.
ஆமாங்க,
பேரும் இவ ரெண்டு பேரும் மேய்க்கிறாங்க.
ஆமா
ஆஹ் நான் இவங்க பாக்குறத நாங்க பாக்குறோங்க.
ஆஹ் ஆமா ஆமா.
பாக்கட்டுங்க, என்னங்க வேணா சொல்லி என்னங்க.
ஆனா உள்ள இன்னைக்கு பாருங்க, என் நேரமா என்னன்னு நீங்களே பாத்துருங்க. நேத்து தேவ மாமா அத்தை மையன் வர்றாப்புல, அத்தை மையன் மாமா மையன் மாமா மையன் வர்றாப்புலன்னு இட்லி செஞ்சு கொடுக்கணும். நான் எத்தனை வருஷமா இட்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். இட்லி வரல. என் சாபம் சும்மா விடுமா? மாவு பொங்கல, இட்லி இல்ல இன்னைக்கு தோசை போங்க.
ஐயோ ஐயோ
அதுதான் இன்னைக்கு இட்லி. நான் காலையில கேட்டேன், என்னாச்சு இட்லி அப்படின்னு கேட்டேன். மாவு பொங்கலங்க இன்னைக்கு தோசை தான். கடவுளே நீ இருக்கிறதா சாமின்னு நினைச்சுக்கிட்டேன்.
இல்ல, ஒரு இட்லிக்கு மாவரைச்சது தப்பாங்க. இது என்னங்க?
தப்புதான் தப்புதான். அத்தமா மாமா வாடிக்கு அழைச்சது தப்புதான்.
ஐயோ கடவுளே,
இல்ல இல்ல,
லைட்டா எங்க ரெண்டு பேருக்கும் பொங்குதா இல்லையா?
நாங்க சும்மா காமெடிக்கு தான் பேசுறோம். உண்மையிலே பானு ராஜாவும் பயங்கர சந்தேக பிசினாரி நீங்க நினைச்சாதீங்க, ஒரு காமெடிக்கு சொல்றதுதான்.
அப்படி எப்படி சொல்றது?
இந்த ரெண்டு பீஸையும் எங்களை தவிர வேற யாராலையும் வைக்க முடியாது.
ஆமா, கேட்க முடியாது, சத்தியம் உண்மை அதுதான்.
நினப்புதான் பொழப்ப கெடுக்குதான் சேகரே, பாத்துக்க.
அப்படியே இல்ல, உண்மையிலே நான் என்ன சொல்றேன்னா உங்களுக்கே தெரியும்.
நாங்க இல்லைன்னா நாரி போயிட்டு.
சரி சரி, கூத்து சொத்துல பத்த வைக்கிறது, கூட்டத்துல கட்டு சொத்த கழட்டாத சேகரே.
ஆமா, கட்டு சொத்த கலண்டக்கூடாது அப்படின்னு நம்மளா நம்மள அடக்கி வச்சுக்குவோம். என்னங்க இல்ல, நான் உங்களுக்கே நல்லா தெரியும், நான் எத்தனை ட்ரிப் இட்லி இட்லின்னு நான் கேட்டிருக்கேன்னு.
ஆமா ஆமா.
இன்னைக்கு வேக வேகமா நேத்து மாவு அரைச்சாங்க.
புட்டு புட்டு கோதுமை தோசை.
ஆனா ஆமா, வெறும் புட்டு, வெறும் புட்டு கோதுமை மாவு.
இப்ப பாருங்க, இப்ப அவங்க வந்து புட்டு எப்பயாதான் சாப்பிடுவாங்களா?
ம்
அப்ப நாளைக்கு புட்டுதே, ஏன்னா அவங்களுக்கு அதுதான் பிடிக்கும்.
ம்
நாங்க எப்பவும் சாப்பிடுறதுனால எங்களுக்கு போர் அடிக்குது.
என்னங்க நைட்டே எஸ்கேப் ஆயிருவோங்க.
அவங்க இட்லி தோசை இட்லி தோசை டெய்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்களா, அதனால புட்டு பூரி இந்த மாதிரி சுட்டு கொடுக்கலான்னு இருக்கிறேன். இருக்கிற வரைக்கும் ஏதோ என் சாப்பாட்டை சாப்பிட்டு அதுக்கப்புறம் பானு மேல ரொம்ப லவ் வரும் சேகருக்கு
ஆமா,
ஐயோ
கண்டிப்பா.
பரவாயில்ல, நீ நீ எவ்வளவோ தேவதமா பானு அப்படின்னு சொல்லுவாப்புல
வேண்டாம் வேண்டாம், இருக்கிற அளவே போதும்.
இல்ல காலையில இவர் தயிர் சாதம் ஊர்ல இருந்து கட்டி கொண்டு வந்துருப்பா போல பஸ்ல, அதை பேலன்ஸ நாய்க்கு போட்டா நாய் திங்கல.
போயிட்டு.
உடனே சேகர் புள்ள சொல்றாப்புல, எங்க நீ கட்டின சோத்த நாயே திங்கலன்னு. அப்ப நான் சொன்னேன், அவ சோத்த திங்க வந்தாவது மொணந்து பாக்குது, என் சோத்த மொணந்து பார்க்க கூட வர மாட்டேங்கிறா அப்படின்னு சொன்னேன்.
அடி பாவி.
அந்த மாதிரி ஆஹ் எல்லா வீட்டுக்காரும் எல்லாரையும் ஓட்டத்தையும் செய்யறாங்க, அதனால ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
வீட்டுக்காரன் இல்லைன்னா வண்டி நவராது.
ஆமா ஆமா, ரைட்டு
நான் பேசுது.
ஆமா, சும்மா பேச்சுக்கிட்டேன், அப்படித்தான் சும்மா பேச்சுக்கிட்டேன். அங்கிட்டு போயிட்டு நான் தனியா வீடியோ போடுவேன் அப்ப தெரியும்.
ரைட் ரைட்டு.
சும்மா சும்மா அதெல்லாம் கிடையாது. என்னைக்குமே சொந்தம் அப்படின்றது வந்து நம்ம இந்த மாதிரி சந்திக்கும் போதுதான் நம்ம சொந்தத்தோட வலுவும் ஒரு வேல்யூஷுமே நமக்கு நல்லாவே தெரியும்.
இப்ப ரெண்டாவது பிள்ளை பிறந்து
அப்புறம் அதை சொல்லாம விட்டாங்களே, காலைல நாலு மணிக்கு வரையும் அப்பயும் ஃபுல் மேக்கப் போட இருக்கா அப்படி.
ஐயோ
ஆமா ஆமா.
இல்லங்க இல்ல, ஃபுல் மேக்கப்லாம் இல்ல, முகத்தை தான் முகத்தை தான் கழுவி இருந்துச்சு.
சரி உன்னை கொண்டே விடுவேன். இங்க வர்றா, நான் மேக்கப்ல இருந்தேன்னா இப்ப இருக்கிற மாதிரி அப்பவும் இருக்கிறேன் இப்படி சொல்லி விடுறா. சும்மாவே அவங்க மேக்கப் மேக்கப்ங்கிறாங்க.
அப்படி இல்ல, கருப்பா பாத்துட்டு வந்து நல்லா பிரைட்டா பார்த்தோன்னே ரொம்ப நேரம் நின்னு பார்த்தாப்ல, எங்க ராஜா சாந்தாவை காணோம் அப்படிங்கிற மாதிரி என்னை கேட்டாப்ல.
ஏய்
நான் சொன்னேன், சத்தியமா உங்க அத்தை மகன் ஐயா, நான் வேற யாரையும் மாத்தி வைக்கலையா அப்படின்னு சொன்னேன்.
இங்க இருங்க, சத்தியமா நான் இன்னைக்கு காலையில எப்படி சொல்றது, நேத்து போட்ட ஒரு கிளிப்பு தான் இந்த போட்டிருக்கிறேன். இன்னும் பவுடர் கூட நான் அது என்ன சொல்றது மேக்கப் எல்லாம் போடலங்க. இவன் சொல்றேன், நீங்க நம்பி விடாதீங்க.
இருங்க, பேசி முடி பேசி முடி. ஸ்டாண்டர்டுக்கு போய் அரை மணி நேரம் ரூமுக்குள்ள என்ன பண்ண?
அடியே
தடுக்கி விழுந்தா ரூம் எடுக்க போய் என்ன பண்ண அரை மணி நேரம்.
இங்க இங்க பாருங்க, இங்க தானே இருக்கோம்.
அதான் இங்க இருந்து ரூம்ல இருந்து ஸ்டாண்ட் எடுக்க போய் என்ன பண்ண?
ஏங்க நீங்களே பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்கேன்னு. ஆஹ் வேற என்ன போல நினைச்சோம், என்னது இந்த பிரண்டை, இது வந்து ரெண்டு வாரத்துல ரெண்டு நாள் சாப்பிட்டா பசியும் வேற என்ன
முட்டி வலி அதிகமா வராது. முட்டி வலிக்கு நல்லா சாப்பிடணும்.
அது எலும்புகளுக்கு போனுக்கு வந்து ரொம்ப நல்லது. போன்
உம் ஆனா ரெகுலரா சாப்பிடணும்.
ஆஹ் வாரத்துல ரெண்டு நாள்.
ரெகுலரா
வாரத்துல ரெண்டு நாள் தான்
சென்னையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கிடைக்குதா என்னன்னு தெரியலங்க. இங்க கேரளாவுல எனக்கு கிடைக்கல.
கிடைக்குது கிடைக்குது சென்னையில் உள்ளவங்களாம் கிடைக்குது.
கிடைக்கும்.
ஆஹ் இங்க
மார்க்கெட்ல எல்லாம் விற்பாங்க.
மார்க்கெட்லயே இப்ப விற்க ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு.
இங்க கேரளா மார்க்கெட்ல எல்லாம் இது இல்லைங்க.
இப்ப இதெல்லாம் கவர்மெண்ட்ல பிசினஸ் பண்ண சொல்லி என்கரேஜ் பண்றாங்க.
இது ஒரு பிசினஸ், இது என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க இப்ப.
ஆஹ்
ஓ
மானியா எல்லாம் குடுக்குறாங்க.
இது கிராமத்துல இருக்கிறது இது ஒரு நல்ல விஷயங்க. பிரண்டையா இருக்கட்டும், பனங்கிழங்கா இருக்கட்டும், நவாப்பழமா இருக்கட்டும், சூறாம்பழம், அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ஈஸியா
ஏமா பணம் கிடைக்கலாமா? நீ வேற ஏமா அதை ஞாபகம்.
பணம் இப்ப இல்ல, இப்ப
கிடைக்கும்.
ம்
பணம் பணம் பழுத்திருக்கு பழம்.
கடலை இதெல்லாம் ஈஸியா கிடைக்கும். இங்க சிட்டிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு, நம்மள மாதிரி ஆளுகளுக்கு கிடைக்கிறதுக்கு எல்லாமே காசு கொடுத்து தான் வாங்கணும்.
அதுக்கப்புறமே வந்து
சில பொருள் காசு கொடுத்தாலும் கிடைக்காததும் இருக்கு.
ம்
இங்க
ஆமா, காசு கொடுத்தாலும் கிடைக்காத பொருள்ல ஒரு லிஸ்ட்ல உள்ளதுதான் இந்த குறிஞ்சாக்கீரைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா?
இந்த
ஐயய்ய
ஆய சொல்லியிருந்தா கொண்டாந்துருப்பனே.
நம்ம ஊர்ல.
சொல்லியிருந்தா புடிங்கிட்டு வந்திருக்கலாமே.
ம் அதான் குறிஞ்சாக்கீரை நம்ம கிராமங்கள்ல தான் கிடைக்கும்.
அட இது இது பறிக்கும் போதே கிடந்துச்சு பக்கத்துலயே.
நான் எங்க அம்மா கிட்ட இருக்கும்போது குறிஞ்சாக்கீரை சாப்பிட்டேன்.
ம் குறிஞ்சாக்கீரை சாப்பிட்டது
எனக்கு பிடிக்காது. ஆனா
ஐயா சொல்லியிருந்தா புடிங்கிட்டு
கசப்பு இல்ல இல்ல நல்லதானா பிடிக்காது.
ஆஹ் ரொம்ப நல்லது.
சரி.
சாப்பிட்டு சாப்பிட்டுருக்கோம்.
பிடிக்காது. ஆனா
ஆனா அந்த கீரை நைட்டே அவிய போட்டுறணும்,
ஆமா,
ம் ம்
காலையில வந்து சாப்பிடணும்.
காலையில தான் சாப்பிடணும்.
சாப்பிடணும்.
சரிங்க, இன்னை நம்ம உறவுகள் யார் வந்திருக்கா, யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு கேட்டீங்க. கேட்டவங்களுக்கு கிளியர் பண்ணிட்டேன். யார் வந்திருக்காங்கன்னு பார்த்திருப்பீங்க.
வந்திருக்காங்க வந்திருக்காங்க, எல்லாம் வர வேண்டியவங்க தான் வந்திருக்காங்க.
என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க இந்த அத்தை பொண்ணுக்கு.
பாத்தி என்னங்க சீக்கிரம் டிக்கெட் புக் பண்ணுங்க, அஞ்சு திறக்கிறதுக்குள்ள நம்ம ஊருக்கு போக.
கை இல்ல கை அரிக்கலையா? கை அரிக்கலையா? லைட்டா அரிக்குது.
இல்ல இல்ல அரிக்கல. அரிக்குதா?
இந்த இடத்துல போட்டோம்னு அரிக்குது.
அப்ப
கையை வேற அரிக்குமாங்க இதை உரிச்சாக்க அம்பிட்டுதான். சரி ஓகேங்க, பாருங்க.
சரிங்க, பாருங்க.
நீங்கள் பார்த்திருப்பீங்க யாரெல்லாம் எப்படி இருக்கீங்க பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பத்திரமா இருங்க. பை
பாய் பாய் சொல்லிருங்க.
பாய் சொல்லிருமோக்சி.
Stay tuned. Again we will come.
Stay tuned.
Yes yes,
நாளைக்கு வருவாராம் துரை.
ஓ ஓ ஓ
துரை இங்கிலீஷ் எல்லாம்
Again we will come. நீ
மொத்தத்துல
துரை இங்கிலீஷ் எல்லாம் பேசுதுங்க.
நாளைக்குன்னு சொல்லலாம்.
ஓ
அப்படின்னா ஏதோ இங்கிலீஷ்.
திரும்பி வருவோம்.
மறுபடியும் நாங்க சந்திப்போம் அப்படின்னு.
ஆ right right, okay okay, done. பாய்ங்க. இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க பேசுறாங்க, இங்கிலீஷ் தெரியாதவங்க வாய பார்ப்போம்.